தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, தேவ ஜனமே, இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்படியாக ஆயத்தத்தோடு இருக்கிறதான உங்கள் வாழ்க்கையில் தேவன் ஒருபோதும் உங்களை மறந்து போவதில்லை. அவர் உங்கள் மீது நினைவாய் இருக்கிறார். அவர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் நம்முடைய வேத தியானத்திற்கென்று இந்த நாளிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கத்தக்கதான வார்த்தையாவது எரேமியா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகத்திலே 30ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே வாசிக்கிறோம். யாக்கோபு திரும்பி வந்து அமர்ந்து சுகித்திருப்பான், அவனை தத்தளிக்க பண்ணுவார் இல்லை. ஆம் தெய்வ பிள்ளையே, யாக்கோபு திரும்பி வந்து அமர்ந்து சுகித்திருப்பான். இன்றைக்கு யாக்கோபு என்று சொல்லும் பொழுது அவன் தன்னுடைய வாழ்க்கையிலே எத்தனாக ஓடினதான காலங்கள் உண்டு, ஓடினதான நாட்கள் உண்டு. தன் சகோதரனுக்கு பயந்து, தன் குடும்பத்தாருக்கு பயந்து அவன் அங்கிருந்து ஓடி தன் மாமனுடைய வீட்டிலே போய் தஞ்சம் புகுகிறதை பார்க்கிறோம். இடைப்பட்ட நாட்களிலே, இடைப்பட்ட நேரங்களிலே தேவனோடும் சில சந்திப்புகளை அவன் அடைகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனாலும் அவனுக்குள்ளே ஒரு தத்தளிப்பின் அனுபவங்கள், தத்தளிப்பின் சூழ்நிலைகள். ஐயோ ஏமாற்றி விட்டேனே, ஐயோ நான் ஓடிக்கொண்டிருக்கிறேனே, என் வாழ்க்கையில் வேதனையின் அனுபவங்கள் காணப்படுகிறதே என்று சொல்லி பல விதமான தத்தளிக்க பண்ணுகிறதான அனுபவங்கள் அவனுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்படுகிறது என்னவென்றால், யாக்கோபு திரும்பி வந்து அமர்ந்து அவன் சுகித்திருப்பான், அவன் நலமாயிருப்பான், அவன் அமைதலோடு இருப்பான். ஆம் தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு அநேகர் உன்னை தத்தளிக்க பண்ணிக்கொண்டு நீ இங்கும் அங்கும் அலைந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? சில நேரங்களில் நீ செய்த சில தவறுகளின் நிமித்தமாக நீ ஓடிக்கொண்டிருக்கிறாய் அல்லவா? இன்னைக்கு நீ யோசிக்கிற ஒரு வார்த்தை, நான் தத்தளிக்கப்பட்டு கொண்டிருக்கிறேனே, எனக்கு அமைதல் எப்பொழுது உண்டாகும், என்னுடைய வாழ்க்கையில் சுகித்திருக்கிற அனுபவங்கள் எப்பொழுது உண்டாகும் என்று சொல்லி ஒரு தத்தளிக்க பண்ணுகிறதான ஒரு அனுபவங்கள் உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை தத்தளிக்க பண்ணுகிறவன் இல்லை, உன்னை தத்தளிக்க பண்ணுவார் இல்லை. உன் வாழ்க்கையில் நீ திரும்பி வந்து அமர்ந்து சுகித்திருப்பாய். உன் பிள்ளையை குறித்து நீங்க யோசிக்கிறீங்க, உங்க கணவரை குறித்து யோசிச்சு கொண்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்கள் திரும்பி வருவார்கள்.
திரும்பி வந்து அமர்ந்து அவர்கள் சுகித்திருப்பார்கள், அவர்கள் வாழ்ந்திருப்பார்கள். கர்த்தரால் அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறதை உங்களுடைய கண்கள் காணும். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வாழ்க்கையிலும் சரி, நீ தத்தளித்தோடு கூட ஓடிக்கொண்டிருக்கிறாய், தத்தளிக்க பண்ணுகிறதான அனுபவங்கள் உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கிறது. உன்னை தத்தளிக்க பண்ணுவார் இல்லை. நீ திரும்பி வந்து அமர்ந்து சுகித்திருக்கும்படியாக, வாழ்ந்திருக்கும்படியாக தேவனாகிய கர்த்தர் உன் வாழ்க்கையில் செய்வார். தேவ பிள்ளையே, தேவன் உன்னை சுகித்திருக்க பண்ணுவார், ஒருவனும் உன்னை தத்தளிக்க பண்ணுவார் இல்லை. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், ஐயோ என் வாழ்க்கையில் தத்தளிப்பின் அனுபவங்கள், நான் செய்த தவறு நிமித்தமாக, அநேக நேரங்களில் என்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் என்னை விரட்டுகிறது நிமித்தமாக தத்தளிப்பின் அனுபவங்கள், இந்த தத்தளிப்பின் அனுபவங்கள் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை விட்டு நீங்கி போகட்டும், மாறி போகட்டும். தேவனுடைய கிருபை அவர்களை சூழ்ந்து கொள்ள நாங்கள் ஜெபிக்கிறோம், மனதார ஆசீர்வதிக்கிறோம். யாக்கோபு திரும்பி வந்து அமர்ந்து சுகித்திருப்பான் என்று சொன்னீரே, அவர்கள் சுகித்திருக்க ஜெபிக்கிறோம். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் தத்தளிக்க பண்ணுகிற அனுபவத்தை கர்த்தர் மாறச் செய்து நீ திரும்பி வந்து அமர்ந்து உன் குடும்பத்தில் உள்ள காரியங்கள், உன் நபர்கள் அவர்கள் திரும்பி வந்து அமர்ந்து அவர்கள் சுகித்திருப்பார்கள், அவர்கள் வாழ்ந்திருப்பார்கள், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். God bless you, God bless you, God bless you.